செல்ல குழந்தையே, அனைவராலும் இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்டுவிட முடியாது. மீது இந்த வராகினுடைய பார்வை இப்போது இருக்கின்றதோ அவர்களால் மட்டும்தான் இந்த வாக்கினை கேட்க முடியும். அப்படியானால் என் குழந்தையை நீ முயற்சி செய்து உனக்கு பலனை கொடுக்கின்றதல்லவா? இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? என் குழந்தையே, அப்படியானால் உன்னுடைய வேண்டுதல் இன்று உன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது என்பதை தான் குறிக்கின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலையோடு இரவை கடந்து வருகின்றாய். அப்படியானால் உன் தாயானவள் நான் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? இரவு என்பது உன்னுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை துக்கங்களையும் மூட்டையாக கட்டி தூர வைத்து விட்டு உறங்கு. நிம்மதியை தேடுவதற்கும் அந்த நிம்மதியை அந்த நேரத்தில் மட்டும் நீ பெற்றுவிட்டாய் என்றால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு வெற்றியாகத்தான் முடியும். ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே உனக்காக நல்லதை மட்டும்தான் அம்மா தேர்ந்தெடுத்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். எப்பொழுதுமே உன்னுடைய கஷ்டங்களை மறக்க முடியாமல் மனதிற்குள் வைத்து பூட்டி வைக்கவும் முடியாமல் இரவு நேரத்தை நீ தேடி கொண்டிருக்கின்றாயோ அப்போதெல்லாம் நான் உன் அருகில் இருந்து உன்னை தேற்றிக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உனக்கு தான் இந்த தாயானவள் உன் அருகில் இருப்பதை புரிந்து கொண்டு தவிர மற்றபடி நான் என்றுமே உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கண்ணீர் சிந்தும் போதெல்லாம் அந்த கண்ணீர் துளியானது உன்னுடைய தாயானவள் என்னுடைய கையில்தான் படிந்திருக்கின்றது என்பதையும் நீ மறந்து விடாதே. யார் உனக்கு ஆறுதல் வருவார்கள் என்று தேடாமல் நான் என்றுமே உனக்கு ஆறுதலாகவும் இருக்கின்றேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ நல்ல முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்று பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். நானும் அதில் உனக்கு உடன் இருந்து கொண்டுதான் இருக்கின்றேன் அல்லவா? என்னுடைய அன்பினை முழுமையாக பெற்றுவிட்ட பிறகு என் பிள்ளை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விதமான சோதனைகளும் இனி எந்த விதமான கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு முதலில் இல்லை. இரவு நேரத்தை கண்ணீர் சிந்துவதற்காக நீ தேடாமல் இரவு நேரத்தில் உன்னுடைய மனதினை அமைதிப்படுத்துவதற்காக நீ தேட வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, என்னதான் சொன்னாலும் என்ன மட்டும் என்னுடைய மனதை அமைதிப்படுத்த முடியவில்லை. என் மனதில் ஓடுகின்ற எண்ணங்களை என்னால் திசை திருப்ப முடியவில்லையே என்று நீ சிந்திப்பாயானால் என் குழந்தை ஒரு விஷயத்தை மட்டும் இரவு நேரம் செய்துவார். அது என்ன தெரியுமா? அமைதியாக உனக்கு பிடித்த பாடலை கேட்டுப்பார். தெய்வ பாடல்களை கேட்பது உனக்கு விருப்பமாக என்றால் அதை நீ அருமையாக அமைதியாக உட்கார்ந்து கேட்டுவிட்டு அப்படியே உறங்க செல். நிச்சயமாக உன்னுடைய மனது அமைதி பெறும்.
இதுவும் இல்லை என்றால் என் குழந்தை உனக்குள் ஓம் என்கின்ற பிரவண மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. உன் கண்களை உனக்கு தூங்கி தூக்கத்தை கொடுக்கும். இதையும் தாண்டி உனக்கு தூக்கம் வரவில்லை என்றால் சற்று நேரம் அமர்ந்திரு. எத்தனை நேரம் அமர்ந்திருக்க முடியும்? அப்போது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்கு ஓய்வு கொடுக்க உறங்க சென்று விடுவாய். நீண்ட நேரம் எல்லாம் உன்னால் இருக்க முடியாதல்லவா? உன்னுடைய உடல் உன்னை உறங்க செல்லும். அது உன்னை செல்லும் அந்த நேரத்தில் உறங்கும் உன்னை நிச்சயமாக தழுவும். உறங்குவதற்கான விஷயங்களைத்தான் தேட வேண்டுமே தவிர விழித்திருப்பதற்கான விஷயத்தை நீ தேட வேண்டிய அவசியமும் இல்லை. எப்படி இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்க வேண்டும். அது மட்டும்தான் என்னுடைய முதன்மையான கடமையாக இப்போது இருந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, யாரெல்லாம் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு சோதனைகளை கொடுத்து காயங்களை கொடுத்து மனவேதனையில் உச்சத்திற்கு தள்ளி விட்டதார்களோ அவர்களின் தோல்வியை நீ காணத்தான் போகின்றாய். என் தங்கமே, இன்று நான் உன் கண்ணில் பட்டதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? மனதிற்குள் தேவையற்ற குழப்பங்களினால் உன்னுடைய உறக்கத்தை கெடுத்து உன் நலத்தை கெடுத்து இந்த தாயானவள் என் முன் நீ வந்து கண்ணீர் விட்டு நிற்கின்றாய். என் தங்கமே, சரி எதுவாக இருந்தால் இருக்கட்டும், நீ என் முன்னால் நிற்கும் போது என்னுடைய கண்களை ஒரு நொடி உற்று நோக்கிப்பார். இந்த தாயானவளின் கண்கள் உனக்கான நிம்மதி கிடைக்கிறதா என்று பார். என் தங்கமே, நிச்சயமாக என்னுடைய கண்களில் நான் உன் மீது வைத்திருக்கின்ற அன்பு உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் கண்கள் உன்னோடு எப்போது வேண்டுமானாலும் பேசுவேன். நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் முன் வந்து நின்றாலும் நான் நிச்சயமாக உன்னோடு பேசுவேன். என் பிள்ளையே, அதிலும் ஆறுதல் கிடைக்கவில்லை என்றால் உன்னுடைய மனதை ஒரு நிலைப்படுத்திக் கொண்டு என்னுடைய பெயரை உச்சரித்து கொண்டே இரு. அம்மா வராகி அம்மா என்று நீ அழைத்து பார். வார்த்தாளி தாயே என்று நீ அழைத்தாலும் சரி, உன்னுடைய கண்களை மூடி என்னை அழைத்தாலும் எந்த நேரத்திலும் அம்மா உன் கண் முன்னே தோன்றி நிற்பேன். உன்னுடைய வேதனைகளுக்கெல்லாம் நான் மருந்தாக மாறிவிடுவேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ இந்த தாயானவளினுடைய அன்பினை பெற்று உனக்கான நல்ல நாளை கடந்து வந்தாய் அல்லவா? அம்மா இன்று நல்ல விடியல் என்று நீ சொல்கின்றாய். ஆனால் எனக்கெனவோ இன்று ஏற்கப்பட்ட கஷ்டங்களை சந்திக்க வேண்டியதாயிற்று என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, அத்தனை சோதனைகளின் மத்தியில் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்க செய்து கொண்டிருக்கிறது. என்றென்றைக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை தான் நடத்தி கொடுத்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. இனிமேலும் வேதனைகளை பற்றியும் சோதனைகளை பற்றியும் கலங்காமல் உன்னுடைய மனதிற்குள் உனக்கான வாழ்க்கையை முதலில் கஷ்டத்தை கொடுத்தது ஆனால் சந்தோஷம் காத்து கொண்டிருக்கிறது என்று எண்ணிக்கொண்டே கடந்து வர பழக வேண்டும். என் பிள்ளையே, நீ ஒவ்வொரு நொடியும் எப்படி கடந்து வருகின்றாயோ அப்படிதான் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களும் நடக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் என்றென்றைக்கும் உன்னுடைய மனதில் நீங்காத இடத்தை பெற்றிருக்கின்றேன். என்னுடைய அன்பு இதுவரையிலும் உனக்கு புரியவில்லை என்றால் அதன் பிறகும் இந்த தாயானவளின் அன்பு என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஏனென்றால் நான் காலம் காலமாக உன்னிடத்தில்தான் பேசுகின்றேன் அல்லவா? உன் மனதிற்குள் உனக்கான நல்ல உறக்கத்தை கொண்டு வர முயற்சி செய்கின்றேன். எத்தனையோ வழிகளை உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். என்னென்ன வகையில் எல்லாம் உனக்கு மனதிற்கு நிம்மதியை கொண்டு வந்து சேர்க்கின்றேன். உன்னுடைய கயவர்களை எல்லாம் அழித்து ஒழித்து காட்டுகின்றேன். அவர்கள் என் கண் முன்னால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வருவதை நீ கண்டும் கொள்ளாமல் இருக்கின்றாய். இதற்கு மேலும் இந்த தாயானவள் என்ன செய்ய வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கின்றாய்? இன்று கஷ்டங்கள் வருதான் நிச்சயமாக அது உன் விடியலில் நான் வெற்றியடையும் சேர்த்து கொடுக்கும். அந்த நம்பிக்கை உனக்கு இன்று இரவு இருக்க வேண்டும் அல்லவா? நம் வராகியானவள் நம்மோடு இருந்து அதனை நமக்கு முடித்து கொடுப்பாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும் அல்லவா? அந்த நம்பிக்கையோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நிச்சயமாக வெற்றி பெற்று நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். யார் உன்னை உறக்கமின்றி தொலைய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் தான் என் குழந்தை நாளைய விடியலில் நீ தெளிவான முடிவுகளை எடுக்க வேண்டும். அவர்களே மனம் நொந்து போய்விட்டார்கள். இனிமேல் அவர்கள் எதிர்பார்க்காத விஷயங்களை எல்லாம் நீ செய்து அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உனக்கு முழுமையாக இருக்கிறது என்பதனால் தானே இப்போது என் வாக்கினை கேட்கின்றாய். இந்த தாயானவளின் வாக்கினை சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதே. என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக எனக்கு வேண்டியது உன்னுடைய மன நிம்மதியும் நிம்மதி என்ற ஒன்றும் உனக்குள் இருந்து விட்டது என்றால் என் பிள்ளை அந்த நிம்மதியை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக மன நிறைவோடு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, யாருடைய அன்பு நீ வேண்டும் என்று காத்திருக்கின்றாயோ அந்த அன்பு உன்னை தேடி வரும் வரை நீ பொறுமையாக காத்திரு. என் குழந்தை யாரையும் நாடி செல்லாமல், யாரையும் உன்னை நாடி வருகின்ற உறவுகளை ஒருபோதும் வெறுக்காமல் வாழ்க்கையில் எல்லாம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு பயணித்து கொண்டே இரு. வெற்றி என்ற ஒன்று என்றுமே உனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். யாருமே உனக்கு வேதனைகளையும் கொடுத்துவிட முடியாது. அது நீ அந்த வேதனைகளை ஏற்றுக்கொள்ளும் வரை என் பிள்ளை என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற என் குழந்தை விஷயங்களை எதிர்கொள்ள நீ தயாராக இரு. நான் உனக்கு கை கொடுத்து உதவி செய்து நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றங்களையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். நாளைய வெற்றி விடியலை நோக்கி இன்று இரவை நல்லபடியாக கடந்து வா. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உன் மனதோடு உண்டு.